ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் காரசாரமான மீன் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். கால் முடி தேங்காய், நறுக்குன ஒரு வெங்காயம், நறுக்குன தக்காளி, கருவேப்பிலை சேர்த்து நல்லா மைய அரைச்சி வச்சுக்கோங்க. லெமன் சைஸ் புளியை நீர்க்க கரைச்சி வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, அரைச்ச விழுது, மஞ்சத்தூள், காரத்திற்கு ஏற்றளவு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. மண்சட்டியில் எண்ணெய் விட்டு தாளிப்பு வடகம், கடுகு, வெந்தயம் சேர்த்து தாளிக்க விடுங்க. கரைச்சி வச்ச குழம்ப அதில் சேர்த்துருங்க. குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சதும் க்ளீன் பண்ணி வச்ச மீன் அதில் சேர்த்துருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷம் மீனை வேக விடுங்க. மீன் வெந்தவுடன் கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.